வணக்கம். இந்திய விடுதலைக்கு முன்பாகவே இந்தி திணிப்புக்கு எதிராக போராடிய மாநிலம் தமிழ்நாடு. அன்று தொடங்கி இன்று வரை தமிழ்நாட்டின் நலனுக்காக தமிழ் மொழியை காக்க திராவிட தலைவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறார்கள்.
அப்படிப்பட்ட திராவிட தலைவர்களை பத்தி அடுத்த தலைமுறை இளைஞர்களும் தெரிஞ்சுக்கிற வகையில என் உயிரினும் மேலான என்ற பேச்சு போட்டியை தமிழ்நாடு முழுக்க நடத்தினாங்க திமுக இளைஞரணி. இந்த போட்டியில தமிழ்நாடு முழுக்க பதினேழாயிரத்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் கலந்துக்க விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதுல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் கலந்துக்கிட்டு திராவிட தலைவர்களை பத்தியும் திராவிட இயக்கத்தை பத்தியும் சிலாகிச்சு பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
பெண் என்றாலே குனிந்த தலை நிமிராமல் நடக்க வேண்டும் என்றிருந்த காலத்தில் அதே பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து அஞ்சு சட்டமன்றத்தில் பெண்கள் ஒலித்தது முதல்
இவர் எண்ணியதை சொல்லியவர், சொன்னதை எழுதியவர், எழுதியதை மட்டுமே வாழ்ந்து காட்டியவர்.
பாறை வீடுகளில் மட்டும் ஒலித்துக் கொண்டிருந்த தொலைக்காட்சி பெட்டியினை எங்கோ இருக்கும் கிராமங்களில் எல்லாம் கூரை வீடுகளிலும் ஒலிக்க செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர்.
அந்த திராவிட மாடல் ஆட்சியைத்தான் இன்றைக்கு நம்முடைய திராவிட பேரரசர் அவர்கள் நடத்தி வருகிறார். ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டு காலத்திலேயே தலை சிறந்த முதல்வர்களின் பட்டியலில் முதலிடத்தை பிடித்தவர் திராவிட பேரரசர் தானே.
தற்கால தமிழ்நாட்டின் வளர்ச்சியில நூற்றாண்டு போற்றப்படும் கலைஞரின் செயலும் சிந்தனையும் உழைப்பும் நிறைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாம குடிநீர் வடிகால் வாரியம், குடிசை மாற்று வாரியம்னு பல திட்டங்கள் அவருடைய எண்ணத்துல உதிச்சதுதான். இன்னைக்கும் நவீன தமிழ்நாடாக காட்சியளிக்கும் அத்தனையிலையும் அவர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. கலைஞருடைய சாதனை சரித்திரத்தை பத்தி பேச்சாளர்கள் நிறைய பேசினாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
ஒரு முறை குடியரசு இதழிலே இவர் எழுதுகிறார், அரசியலில் ஆர்வம் கொண்டவர் எப்படி எழுதியிருக்க வேண்டும்? அரசியலை விமர்சித்து எழுதியிருக்க வேண்டும், இல்லை என்றால் ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்று எழுதியிருக்க வேண்டும். ஆனால் அதில் எழுதுகிறார், ஆமைக்கு ஓட்டை படைத்த இறைவன் சாலையோரங்களில் வீற்றிருக்கும் ஏழைகளுக்கு ஏன் வீட்டை படைக்கவில்லை என்று. இந்த வார்த்தைகளில் தெரிகிறது அல்லவா சமூக நீதி. பராசக்தி என்னும் திரைப்படத்திலே ஒரு வசனம் எழுதுகிறார், என்னவென்றால், கோயிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரமாக கூடாது என்பதற்காக என்று எழுதினாரே, அந்த வசனத்தில் இருக்கிறது அல்லவா சமூக நீதி. பெண் என்றாலே குனிந்த தலை நிமிராமல் நடக்க வேண்டும் என்றிருந்த காலத்தில் அதே பெண்களுக்கு அரசு வேலையில் முப்பது சதவீதம், உள்ளாட்சி தேர்தலில் முப்பத்தி மூன்று சதவீதம் என இடஒதுக்கீடு கொடுத்து அஞ்சு சட்டமன்றத்தில் பெண்களின் குரல் ஒலித்தது முதல் இந்த இந்த அவையில் என்னின் என்னுடைய குரல் ஒலிப்பதற்கும் ஒரு விதை போட்டவர் கலைஞர் என்னும் சகாப்தம் என்றால் அது மிகையாகாது.
சமூக நீதி காவலர் கலைஞர். ஆம், ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமம் என்றால் அவன் உயர் சாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள் வைத்தானோ, மற்ற சாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பதென்ன களிமண்ணா சுண்ணாம்பா என்று வினாக்களால் கேள்வி எழுப்பி சமூக நீதி காத்து நம்மோடு வாழ்ந்து மறைந்தவர். மக்களை மட்டுமே மனதில் வைத்து மக்களுக்கான நலத்திட்டங்களை உருவாக்கியவர். நவீன தமிழ்நாட்டை தன்னுடைய சேவைகளால் வடிவமைத்தவர். மக்களுக்கான அனைத்து உரிமைகளையும் எந்த ஒரு சமரசமும் இன்றி பெற்று தந்தவர் தான் டாக்டர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள். சமூகம் என்பது தனித்த சொல்லல்ல, அது சாதி, மதம், இனம், மொழி, கடவுள் என அனைத்தும் கலந்ததுதான் சமூகம். அந்த சமூகத்தில் அனைவருக்கும் உரிமை, எல்லோருக்கும் எல்லோரும் சமம் என்று பேசுவதுதான் சமூக நீதி. சாதி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து ஒவ்வொன்றையும் பேசி பேசிதான் இன்று நாம் இத்தனை உரிமைகளை பெற்றிருக்கிறோம். கல்வி, கல்வி என்ற ஆயுதம் இன்று அனைவரிடத்திலும் வந்து சேர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் கலைஞர் ஐயா அவர்கள்தான். ஏனென்று தெரியுமா? இன்றைய பன்னிரெண்டாம் வகுப்பிற்கு இணையான அன்றைய பியூசி வரை அனைவருக்கும் இலவச கல்வியை அறிமுகப்படுத்தியவர் கலைஞர் ஐயா அவர்களே. இன்றைய வருமான உச்சவரம்பிற்கு கீழ் உள்ள அனைத்து மாணவர்களும் இளங்கலை பட்டப்படிப்பு வரை அனைவரும் இலவச கல்வியை பெறலாம் என்ற வாய்ப்பினை வழங்கியவரும் ஐயா அவர்களே. கர்ப்பிணி பெண்கள் விதவை மறுமண திட்டம் என பெண்களின் பிறப்பு முதல் இறப்பு நிலை வரை அவர்களுக்கான சமூக வாழ்வில் பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை உருவாக்கி தருகிறார் கலைஞர் ஐயா அவர்கள்.
தமிழ்நாடு முழுக்க திராவிடம் தலைத்தோங்க முன்னத்தி ஏறாக தமிழ் மண்ணில் விதை விதைத்த தலைவர்கள் ஏராளம்.
அவருடைய போராட்டங்களை பத்தியும் பகுத்தறிவு கொள்கைகளை பத்தியும் திராவிட தீ பரவ பேசினாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
தந்தை பெரியார் வரலாற்றில் எங்கேயும் சமரசம் செய்து கொள்ளாத தத்துவவாதி. இவர் தொடாத துறைகளும் இல்லை, இவர் தொட்ட துறைகள் துலங்காமல் போனதும் இல்லை. இவர் எண்ணியதை சொல்லியவர், சொன்னதை எழுதியவர், எழுதியதை மட்டுமே வாழ்ந்து காட்டியவர். சமூக சீர்திருத்தத்திற்காகவும் சாதி வேற்றுமையை ஒழிப்பதற்காகவும் மூட நம்பிக்கைகளை மக்களிடமிருந்து நீக்குவதற்காகவும் பெண் விடுதலைக்காகவும் போராடிய போராட்ட வீரர் தந்தை பெரியார். தன்னை நோக்கி எறியப்பட்ட அத்துணை கணைகளையும் எதிர்கொண்டு தமிழினத்திற்காக தம் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து வாழ்ந்து காட்டியவர் தான் தந்தை பெரியார். என்னை விட உயர்ந்தவன் யாரும் இல்லை என்று சொல்வதல்ல சுயமரியாதை, நான் யாரையும் விட உயர்ந்தவன் இல்லை என்று சொல்வதே சுயமரியாதை என்றார். தமிழகத்தில் தோழர் என்ற வார்த்தையை முதன் முதலில் அறிமுகப்படுத்தி கழகத் தோழர்களே என்று அழைக்கவும் ஆரம்பித்தார். இவருடைய எழுத்து சீர்திருத்தங்களும் மொழி உணர்வும் தமிழுக்கு இவர் அளித்த கொடை.
என்றென்றும் பெரியார் ஏன்? அந்த எழுத்துக்களுக்கு அத்தனை வல்லமை, அந்த எழுத்துக்களில் அத்தனை சாட்டம். அவருடைய எழுத்துக்களும் சொற்களும் சமுதாயத்தால் யாராலும் பேச முடியாத பயந்து தயங்கிய சொற்களை வெளிப்படுத்தின. அந்த சொற்களுள் ஏன் அத்தனை வீச்சம்? அந்த சமூகத்தில் எவன் ஒருவன் தாழ்ந்து வேறொரு சமூகத்தால் அடக்குமுறையில் இருக்கிறானோ அவனுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தியது அவருடைய பேச்சுக்கள். சரி, ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்து சரித்திரத்தை படைத்து அவன் இறந்த பின்பும் அவன் என்றென்றும் வேண்டும் என்று கூறுகின்ற அளவுக்கு இருந்தால் பெரியார் அப்படி பெரியதாக என்னதான் செய்தார்? பெண்களுடைய கைகளில் கரண்டிகள் அல்ல, புத்தகங்களே புழங்க வேண்டும் என்று ஆணித்தனமாக எடுத்துரைத்தார் பெரியார். எவன் ஒருவனும் மேலொரு சாதி கீழொரு சாதியை அடக்க கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருந்தார் பெரியார். பெரியார் என்றென்றும் வேண்டும் ஏன்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மனு தர்மத்தை வேண்டாம், அதை அடியோடு எரிக்க வேண்டும் என்றார் பெரியார். அதையே அம்பேத்கர் சட்டமாகவும் மாற்றினார். ஆக ஒருவனுடைய சொற்கள் சட்டமாக மாறும் என்றால் அது என்றென்றும் வேண்டும். பெரியாருடைய கருத்துக்கள் என்றும் வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைக்கம் போராட்டம். அந்த தெருவில் சாமானியன் நடக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட போராட்டம். கோவில் தெரு, கோவில், கோவிலின் கருவறை வரைக்கும் எவனும் சாதி என்ற பெயரில் தடுக்கப்படக்கூடாது என்பதற்காக அந்த போராட்டம் வெற்றி பெற்றது என்றால் பெரியார் இன்றும் என்றென்றும் வேண்டும்.
பெரியாரின் சுயமரியாதையும் அண்ணாவின் மாநில சுயாட்சியையும் கலைஞரின் சமூக நீதியையும் ஒருங்கே காத்து நிற்கிறார் நம் அனைவரின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிற சட்டத்தை இயற்றி பெரியார் நெஞ்சில் தைத்த முள்ள அகற்றி ஒரு வரலாற்று நாயகராக உருவெடுத்திருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். எண்ணற்ற திட்டங்களால இல்லம் தோறும் கொண்டாடப்படும் திராவிட மாடல் நாயகரை பற்றி பேச்சாளர்கள் பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று அனைத்து சமூகங்களுக்குமான வளர்ச்சி, அனைத்து மாவட்டங்களையும் சமூகத்தின் அனைத்து பிரிவினர்களையும் உள்ளடக்கிய வளர்ச்சியான மாபெரும் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி வருகிறார் நம்முடைய திராவிட பேரரசர். அனைவரையும் உள்ளடக்கிய இந்த பாணியில் தமிழ்நாடு வளர வேண்டும் என அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார். முன்னேற்றம் என்பது சமூக வளர்ச்சியாய் மட்டும் இருக்கக்கூடாது, சமூக முன்னேற்றமாக இருக்க வேண்டும். பொருளாதாரம், கல்வி, சமூகம், சிந்தனை, செயல் ஆகிய இந்த ஐந்து முன்னேற்றம் அடைய வேண்டும். அம்மாதிரியான ஒரு வளர்ச்சியைத்தான், அம்மாதிரியான ஒரு ஆட்சியைத்தான் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஆகியோர் காண விரும்பினர். அந்த திராவிட மாடல் ஆட்சியைத்தான் இன்றைக்கு நம்முடைய திராவிட பேரரசர் அவர்கள் நடத்தி வருகிறார். திராவிட மாடல் என்பது மதத்திற்கு எதிரானது அல்ல, மதவாதத்திற்கு எதிரானது என்பதை உரக்கச் சொல்கிறார் நம்முடைய திராவிட பேரரசர். மதங்கள், ஜாதிகளின் பெயரில் அரசியல் நடத்தும் வட மாநிலங்கள் உள்ள ஆரிய மாடலுள்ள வட மாநிலங்களுக்கு தெரியாத சமூக நீதி சமத்துவங்களை திராவிட மாடலாக அடையாளம் காட்டியுள்ளார் நம்முடைய தலைவர். திராவிட மாடல் என்ற மாபெரும் சக்கரத்தின் அச்சாணியாய் விளங்குவது சமூக நீதி. அந்த சமூக நீதியை உறுதி செய்ய பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார் நம்முடைய தலைவர். அனைவருக்கும் சமமான முறையில் கல்வி கிடைத்திட வேண்டும், அதன் மூலம் சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று நீதி கட்சி காலத்திலிருந்தே தோன்றிய திராவிட சித்தாந்தத்தின் அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி வரும் நம்முடைய முதலமைச்சர் அனைவருக்கும் பசியும் பட்டினியும் கல்விக்கு ஒரு தடையாய் இருக்கக்கூடாது என்பதற்காக காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இன்னும் தலைவர் அறிமுகப்படுத்திய திட்டங்கள் எத்தனை எத்தனை! புதுமை பெண், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், நான் முதல்வன், இலவச பேருந்து சேவை என திராவிட பேரரசர் கொண்டு வந்த திட்டங்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சொல்லிக் கொண்டே போகலாம். ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டு காலத்திலேயே தலை சிறந்த முதல்வர்களின் பட்டியலில் முதலிடத்தை பிடித்தவர் திராவிட பேரரசர் தானே. கொரோனா காலகட்டத்தில் கொரோனா காலகட்டத்தில் கொரோனா நோயாளிகளை கொரோனா வார்டுக்கே சென்று சந்தித்த தலைவர் உண்டென்று சொன்னால் உலகத்திலேயே அது நம்மளுடைய திராவிட பேரரசர் மட்டும்தான். காட்சிக்கு எளியான் கடுஞ்சொல்ல நல்ல நேர் மீக்கூறு மன்னன் நிலம் என்ற வள்ளுவரின் வார்த்தைக்கு சொந்தக்காரர். இப்படிப்பட்ட தலைவர் கலைஞர் ஐயா அவர்களினுடைய நூற்றாண்டு பெருநாளிலே தந்தை பெரியாரினுடைய மாணவர், அறிஞர் அண்ணாவினுடைய தம்பி, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஐயாவினுடைய தளபதி நம்முடைய தலைவர் திராவிட பேரரசரை பற்றி பேசுவதிலே பெருமை கொள்கிறேன்.
மு க ஸ்டாலின் ஐயா கொடுக்குற ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அனைவரும் சமம், எல்லாமே சமம், யாவருக்கும் சமம். எதுலேயுமே பாகுபாடு இல்லாமல் ஆண் பெண் திருநங்கையர் மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு எதுலேயுமே பாகுபாடு இல்லாத நமக்கு வந்து ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காரு. கல்விக்காக வந்து அவர் நிறைய திட்டங்களை வந்து வகுத்திருக்கிறார். ஒரு ஆசிரியராக நான் இங்கே நிற்கும் போது கல்விக்குன்னு எங்களுடைய முதலமைச்சர் எங்கள் குழந்தைகளுக்காக இவ்வளவு திட்டங்களை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு ஒரு சொல்லும் போது ஒரு கம்பீரமாக இருக்கு. ஒரு ஆசிரியராக ஒரு மாணவர்களுடைய முன்னாடி சொல்லும் பொழுது ஆஃப்டர் கொரோனாவோட பேண்டமிக் அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட படிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது, அவங்களுக்கு படிப்புல இருக்க ஆர்வம் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. ஸோ இப்படி பேரண்ட்ஸ் வந்து பயந்துட்டே இருக்கும்போது தான் என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளுடைய முதல்வர் வந்து இல்லம் தேடி கல்வி அப்படின்ற ஒரு ஸ்கீமை வந்து கொண்டு வராங்க. ஸோ இது மூலியமா குழந்தைங்க ஆடல் பாடல் நடனம் கலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் மூலயமா குழந்தைங்க வந்து இன்ட்ரெஸ்டோட வந்து கற்றுக்கிட்டாங்க. ஸோ அதில் நானும் ஒரு தன்னார்வ தன்னார்வலர். மூன்று ஆண்டுகளாக இல்லம் தேடி கல்வியில் நானும் ஒரு தன்னார்வலராக ஒரு துவக்க பள்ளியில் நான் படித்த துவக்க பள்ளியிலேயே நான் வந்து தன்னார்வலராக ஒர்க் பண்ணி என்னோட இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் குழந்தைங்க கூட நான் வந்து மிங்கிள் ஆனது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதுமை பெண் திட்டம், நான் வந்து பன்னிரெண்டாவது வந்து ஆறு முதல் பன்னிரெண்டாவது அரசு பள்ளியில் படித்தேன். ஸோ படித்து முடிச்சுட்டு நான் வந்து ஒரு க கலைக்கல்லூரி அறிவியல் கல்லூரியில் ப க காலெடுத்து வைக்கும்பொழுது என்னோட அந்த மூன்று ஆண்டுகளுடைய செலவுகள், கட்டணம், கல்வி கட்டணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் அவர் கொடுத்த அஹ், புதுமை பெண் திட்டம், அதாவது அஹ், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்களுடைய திட்டத்தின் மூலமாக எனக்கு நான் மூணு மூணு வருடம் முடிக்கிற வரைக்குமே எனக்கு வந்து அந்த ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைச்சிது. ஸோ அது மூலயமா நான் இந்த இடத்துல வந்து ஒரு சாட்சியாக நிற்கிறேன். நான் வந்து என்னோட பிஎஸ்சி முடிக்கிறதுக்கு, இளங்கலை அஹ், கல்வியை முடிக்கிறதுக்கு வந்து நம்மளுடைய முதல்வரின் ஆட்சி வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லும்பொழுது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா எதுக்கு பெண்களுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு ஸ்கீம் கொடுக்கணுமா, திட்டம் கொடுக்கணுமா அப்படின்னும் பொழுது இல்லை, ஆண்களுமே படிக்கணும் இல்லையா? ஸோ பன்னிரெண்டாவது படித்து கல கல் கலை கல்லூரி எல்லா அஹ், அறிவியல் கல்லூரிகளுக்கு போகிற மாணவ மாணவன்கள் கூட இவங்க வந்து அஹ், தமிழ் புதல்வன் அப்படின்ற ஒரு திட்டத்தை இப்போ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அஹ், நான் வந்து ஒரு ஆசிரியராக இந்த இடத்துல வந்து அஹ், முதல்வருக்கு நன்றி சொல்கிறேன். இலவச பஸ் பேருந்து, இப்போ எல்லாருமே கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி நம்ம அந்த பஸ்ஸில் தான் ஏறி போகிறோம் இல்லைங்களா? டீலக்ஸ் பஸ் வந்தாலுமே வெயிட் பண்ணி அந்த பஸ்ஸில் வந்து நம்ம நம்மளோட பாக்கெட் மணியை வந்து சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த பஸ்ஸில் தான் ஏறி போகிறோம். ஸோ அந்த மாதிரி ஈஸியாக நமக்கு வந்து நிறைய திட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய அஹ், முதியோர்கள் எல்லாருமே வந்து இந்த திட்டத்தால் பயன்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்ப இல்லத்தரசிகளுடைய அஹ், ஆயிரம் ரூபாய் திட்டம். ஸோ ஒரு வீட்டில் வந்து கணவன் அஹ், எப்படி இருந்தாலுமே அவங்க ஒரு ஐ- க- ஒரு இல்லத்தரசி கிட்ட வந்து அஹ், பணம் இருந்தால் தான் அந்த இடத்துல ஒரு மதிப்பு. தன்னோட குழந்தைக்கு ஏதாவது செய்யணும்னாலும் வீட்டில் ஏதாவது கஷ்டம்னாலுமே வந்து அவங்க கிட்ட ஒரு பணம் இருக்கணும். ஸோ அந்த ஒரு முடிவில் அவ ஒ- ஒரு அம், இல்லத்தரசிகளுடைய நிலை கண்டு அவர் வந்து அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயுமே என்னோட குடும்பத்தில் எங்கள் அம்மா வாங்குறாங்க. ஸோ இப்படி நம்ம வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு குடும்பங்களிலுமே வந்து மு க ஸ்டாலின் ஐயா, நம்மளுடைய முதல்வர் ஐயா கொடுத்த திட்டங்கள் மூலயமா நம்ம எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா இந்த மூன்று ஆண்டுகள் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ இந்த திராவிட மாடல் ஆட்சியை இன்னுமே வந்து நம்ம வந்து மலர வைக்கணும், வளர்க்கணும், போற்றுவோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தொடங்கிய ஹிந்தி திணிப்பு இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலையும் தொடர்ந்து எதிர்கொண்டு வருது தமிழ்நாடு. முதல்ல பள்ளிகள்ல பாடமா இதை நுழைச்சாங்க. அதுக்கப்புறம் அலுவல் மொழி ஆட்சி மொழின்னு சொன்னாங்க. இப்போ புதிய கல்விக் கொள்கைன்னு புது யுக்தியை பயன்படுத்தி ஹிந்தியை திணிக்கிறாங்க.
அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இந்தி திணிப்பை சமரசம் இல்லாம எதிர்த்துக்கிட்டு வர்ற ஒரு இயக்கம்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். தந்தை பெரியார் தொடங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரைக்கும் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தொடர்ந்து போராடிக்கிட்டு வராங்க திராவிட தலைவர்கள். இந்தி திணிப்பை என்னால எதிர்க்கக்கூடிய திமுகவின் செயல்பாடுகளை சிலாகிச்சு பேசியிருக்கிறாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
அன்பையே அகமாக கொண்டு ஆட்சி செய்யக்கூடிய முதலமைச்சர் இருக்கக்கூடிய நாட்டில் அவர் கண்ட அன்பகத்தில் பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு என் முதல் நன்றியை சொல்லி என் பேச்சை தொடங்குகிறேன். நான் ஏற்றுக்கொண்டிருக்கிற தலைப்பு இந்திய திணிப்பை என்றும் எதிர்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு அறுபத்தொன்பதாம் ஆண்டு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா மறைவுக்கு பிறகு முதலமைச்சராக வந்த கலைஞர் ஐம்பெரும் முழக்கங்களை முன்வைத்தார். அந்த ஐம்பெரும் முழக்கங்களில் ஒன்றுதான் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். ஹிந்தி திணிப்பை ஏன் எதிர்க்க வேண்டும்? அது ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கிறது. ஜனநாயகம் by the people, for the people, of the people என்று அப்ரஹாம் லிங்கன் சொன்னாரே, மக்களுக்காக மக்களால் மக்களே தேர்ந்தெடுக்கிற ஆட்சியே மக்களாட்சி என்று அப்ரஹாம் லிங்கன் சொன்னாரே, அத்தகைய மக்களாட்சி என்பது every one shall be counted as one, no one shall be counted as more than one என்று ஜெர்மி பெந்தாம் சொன்னபடி நடக்கக்கூடாது. ஜனநாயகம் என்பது சிறுபான்மை மக்களின் கருத்தையும் கேட்டு நடக்க வேண்டும். பெரும்பான்மை மக்கள் நடத்தப்படுகிறது ஜனநாயகம் அல்ல. இரண்டாவது, ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது. அனைத்து இந்தியா என்று சொல்கிறோம். இந்தியா என்றால் சப்கான்டினென்ட். இந்தியாவின் சப்கான்டினென்ட், இந்தியாவில் பல இந்தியாக்கள் உண்டு. There is India is a subcontinent, it's not a state. India is a union of states என்று தான் கான்ஸ்டிடியூஷனில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி இருக்கிற போது ஒரே ஒரு மொழியை ஒரு நாட்டிற்கு இருக்க முடியாது. இது ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இருக்கிறது. அதனால் இதை எதிர்க்கிறோம். இது உணர்வுக்கு எதிராக இருக்கிறது, தமிழ் உணர்வுக்கு எதிராக இருக்கிறது. பாவலர் பெருஞ்சித்திரனார் சொன்னார், யாரப்பா தமிழ் மகனா வா வா இங்கே, முன்னிருந்த உன் முன்னோர் தொகுத்தளித்த பேச்செங்கே பிழைப்பெங்கே வாழ்வெங்கே வளமெங்கே ஊரெங்கே பேரெங்கே போற்றியிருந்த சீரெங்கே தேரெங்கே தமிழ் மொழி இல்லாவிட்டால் நீ எங்கே நான் என்றே என்று ஒரு பாடலை கொடுத்தாரே பாவலர் பெருஞ்சித்திரனார். அதுபோல தமிழ் மொழி தமிழ் உணர்வு, இந்தி மொழி இந்தி தமிழ் உணர்வுக்கு எதிராக இருக்கிறது. அதனால் எதிர்க்கிறோம். இது இந்திய தமிழ் உணர்வுக்கு எதிராக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஓடி வந்த இந்தி பெண்ணை நீ கேளு தேடி வந்த தென்னாடு இருவல்ல என்று கீழப்பழுவூர் சின்னசாமியும் விருகம்பாக்கம் அரங்கநாதனும் கோடம்பாக்கம் சிவலிங்கமும் கீரனூர் முத்துவும் ஐயம்பேட்டை ஆசிரியர் வீரப்பனும் மயிலாடுதுறையில் ஒரு சாரங்கபாணியும் கீரனூர் முத்துவும் தன் இன்னுவரை கொடுத்தார்களே, அந்த உணர்வுக்கு எதிராக இருக்கிறது. அதனால் எதிர்க்கிறோம். ஆக இது ஒரு ஜனநாயகத்திற்கு எதிராக இருக்கிறது, ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இருக்கிறது, தமிழ் உணர்வுக்கு எதிராக இருக்கிறது, தமிழ் உரிமைக்கு எதிராக இருக்கிறது மாத்திரமல்ல, இது கட்டாயம் இருக்கிறது. அதனால் இதனை எதிர்க்கிறோம்.
சமுதாயத்தில் புரையோடிவிட்ட அழுக்குகள், அகற்றப்பட வேண்டிய முட்காடுகள், அறுக்கப்பட வேண்டிய மதவாதங்கள், காட்டுத்தீயாய் பரவிவிட்ட மூடப்பழக்கங்கள், இவற்றையெல்லாம் அழிக்க ஆக்க சக்தியாய் இருக்கும் எண்ணற்ற இளைஞர்கள், மாணவர்கள், பட்டதாரிகள் சார்பில் ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்ற தலைப்பில் எனதுரையை துவங்குகின்றேன். பஃறுளி எடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி. இப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த தமிழ் மொழியை அவர்கள் கற்க முடியாத பொழுது வெறும் நானூறு ஆண்டுகளே ஆன வெறும் நானூறு ஆண்டுகளே ஆன இலக்கிய இலக்கண வளமில்லாத ஒரு மொழியை நாங்கள் ஏன் கற்க வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்குள் வந்துவிடுகிறது. இந்தியர்களுக்கு என்று பொதுவாக ஒரு மொழி இருக்க வேண்டும், அது இந்திய மொழியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில் எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்தியா என்பது ஒரு நாடல்ல, பல இன குழுக்களையும் மொழி குடும்பங்களையும் கொண்ட நாடு. எனவே ஆட்சி மொழியாக ஒரே மொழியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார் அறிஞர் அண்ணா அவர்கள். இந்தி மொழி ஆதரவாளர்கள் ஆங்கிலம் அந்நிய மொழி, அதனை அகற்றுவது சரிதான் என வாதிடுகிறார்கள். எங்களுக்கு இந்திய மொழியே அந்நிய மொழிதான் என்று அவர்கள் சுலபமாக மறந்து விடுகிறார்கள்.
தமிழ்நாட்டில் இந்தி மொழியை யார் வேண்டுமானால் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் தமிழகத்தில் உள்ள அனைவரும் இந்தி மொழியை கற்க வேண்டும் என்றால்தான் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டில் ஒரு பொந்திட வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்று உண்டோ என்று கூத்தாடிய பாரதியின் சந்ததிகள் நாங்கள். எங்களுக்குள் இன்றும் அந்த நெருப்பு பற்றி எரிந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வையுங்கள். நாங்கள் இந்தி மொழிக்கு எதிரானவர்கள் அல்ல, ஹிந்தி திணிப்பிற்கு எதிரானவர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடிமைப்பட்டு கிடந்த சமூகத்திற்கு விடுதலை பெற்றுத்தர வேண்டும் என போராடிய இந்த நூற்றாண்டின் மாபெரும் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
பெண்களுக்கு சொத்துரிமை, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்த வரலாற்று நாயகர் கலைஞரை புகழ்ந்து பேசியிருந்தாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
சமூக நீதி காவலர் கலைஞர். சாதியாலும் மதத்தாலும் ஆண் பெண் வேறுபாட்டாலும் ஏழை பணக்காரன் பாகுபாட்டாலும் ஆண்டான் அடிமை என்றெல்லாம் அடங்கி ஒடுங்கியிருந்த இந்த சமூகத்திலே சமத்துவபுரம் என்கின்ற ஒற்றை வார்த்தையின் மூலம் ஒரு மிகப்பெரிய ஒருமைப்பாட்டினை நிறுவினார் என்றால் சமூக நீதி காவலர் முத்தமிழறிஞர் கலைஞராக மட்டும்தான் இருக்க முடியும். அழைத்தது நடராஜராயினும் அழைத்தது நடராஜராயினும் அழைக்கப்பட்டது நந்தனார் என்பதனால் தில்லையிலே தீயிலே இறங்க சொன்ன இதே சமூகத்திலே அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கின்ற ஒற்றை திட்டத்தின் மூலம் அதே நந்தனாரினுடைய வாரிசு இன்றைக்கு கோவிலே தேர்வு மூலம் தேர்வு செய்யப்பட்டு அர்ச்சகராகி கொண்டிருக்கிறார் என்றால் அது முத்தமிழறிஞர் கலைஞர் தான் காரணம் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. மருத்துவமனைகளிலே வெறும் துப்புரவு பணியை செய்து கொண்டிருந்த துப்புரவாளர்களுடைய மகனும் மகளும் இன்றைக்கு அதே மருத்துவமனையிலே தலைமை மருத்துவராக வரை பணி உயர்வு பெற முடிகிறது என்றால் அதற்கு காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர் போட்ட விதைதான் என்பதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமா, காரை வீடுகளிலும் கூரை வீடுகளிலும் கூட வேறுபாடு தெரியக்கூடாது என்பதற்காக காரை வீடுகளில் மட்டும் ஒலித்துக் கொண்டிருந்த தொலைக்காட்சி பெட்டியினை எங்கோ இருக்கும் கிராமங்களில் எல்லாம் கூரை வீடுகளிலும் ஒலிக்க செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். கூரை வீடுகளிலே வசிப்பவர்களை எல்லாம் அடுக்குமாடி கட்டிடத்திற்கு மாற்றிய பின்பு அவர்களுடைய வீட்டினிலே அங்கேயும் விறகடுப்பு எரிப்பதனை மாற்றி மானிய விலையினிலே எரிவாயு அடுப்பினை கொடுத்து சாதனை படைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற ஒற்றை குலரின் பின்னால் இருக்கின்ற ஒரு நூற்றாண்டு கால வரலாற்றினை, ஒரு நூற்று கால வரலாற்று பிரச்சனைக்கு தீர்வினை இட ஒதுக்கீடு என்கின்ற ஒரு திட்டத்தின் மூலம் பல வகையான இடஒதுக்கீட்டிற்கு தொடக்க புள்ளியாக இருந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அது மட்டுமா, பாராட்டி போற்றி வந்த பழமை லோகத்தை எல்லாம் தன்னுடைய எழுதுகோளால் மாற்றி அதை செங்கோலால் இங்கே வேறொன்ற வைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இல்லம் தேடி கல்வி திட்டம் மிக ஒரு அருமையான திட்டம்.
தலைவரின் வழியிலே தளபதியால் செயல்படுத்தப்பட்ட அந்த திட்டத்தினால் எங்களை போன்ற தாழ்த்தப்பட்ட குடும்பத்திலே பிறந்தவர்கள் கூட அங்கே உள்ள ஆதிக்க சக்திகளின் தெருக்களிலே சென்று கல்வியை எடுக்க முடிகிறது என்றால் அந்த சமூக நீதியின் விதை இன்றைக்கு வேரூன்றிய ஆலமரமாக செழித்து நிற்கின்றது. கலைஞருடைய சமூக நீதி காவலர் என்கின்ற பணி என்பது வாழ்நாள் முழுவதும் நீடித்து ஒரு தீர்க்க தரசியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் மிகையல்ல.
என் தலைப்பு சமூக நீதி காவலர் கலைஞர் கருணாநிதி. இவ்வரிகளுக்கு மிக பொருத்தமாக அவர் கூறிய வரிகளை உதாரணம் கொள்ளலாம். ஆதிக்கபுரி கூச்சலெல்லாம் அரவனொன்று தடி கண்டால் அடங்குதல் போல் அடங்கி போகும். சங்கந்தரு தங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்கும் இளஞ்சிங்கக் குரல் எங்கும் எழ ஒன்றே குலம் என்றே சொல்லி வாழ்ந்த இனம். ஒதுக்கியே தீர்வது இட ஒதுக்கீடு என்று ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக திராவிட இயக்கத்தினால் ஒதுக்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்டோருக்கு முப்பத்தி ஒரு சதவீதம் இட ஒதுக்கீட்டையும் தாழ்த்தப்பட்டோருக்கு பதினெட்டு சதவீதம் இட ஒதுக்கீட்டையும் கலைஞர் அவர்கள் வழங்கினார். அதன் பரிணாம வளர்ச்சி இன்று அறுபத்தி ஒன்பது சதவீத இட ஒதுக்கீட்டாக மாறியுள்ளது. ஏகலைவன் வில் வித்தையில் சரித்திரம் படைக்க இச்சமூகம் அனுமதிக்கவில்லை. அவன் வில்லின் விஜயனையே வெல்வான் என்று கட்டை விரலை காணிக்கையாக பெற்றதென்ன நியாயம்? ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தில் மூளை செய்து தலைக்குள் வைத்தானா, மற்ற ஜாதிக்கெல்லாம் தலைக்குள் இருப்பது களிமண்ணா என்று தன் பகுத்தறிவு நிறைந்த பேச்சாற்றலால் சாதிய வன்முறை கொடுமைகளுக்கு எதிராக போர் கொடுத்த, குரல் கொடுத்த மாபெரும் தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு சைக்கிள் ரிக்ஷாக்கள் கொண்டு வரப்பட்டு மனிதனை மனிதனே இழுக்கும் மனிதாபிமானமற்ற செயல் ஒழிக்கப்பட்டது. அறிஞர் அண்ணா கண்ட மாநில சுயாட்சி கனவை நிறைவேற்றியவர் கலைஞர். பெண்களுக்கு திருமண நிதியுதவி திட்டம், விதவை மறுமண திட்டம், கர்ப்ப கால நலன் போன்ற பல திட்டங்களை அவர் செயல்படுத்தினார். அது மட்டுமா, விவசாயிகளுக்கு இலவச மின்சார இணைப்பு திட்டம், உழவர் சந்தை திட்டம், நில சீர்திருத்த திட்டம் போன்ற பல திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். ஊனமுற்றோர் என்ற வார்த்தையை நீக்கி மாற்றுத்திறனாளி என்று அவர்களின் திறமையை வெளிக்காட்டினார். மூன்றாம் பாலினத்தவரை பல இழிவு சொற்களால் கூறும் பொழுது திருநங்கைகள் என்று அவர்களின் மதிப்பை உயர்த்தினார். இவ்வாறு பகுத்தறிவை எழுத்தில் பேசி செந்தமிழில் பெயர்ச்சூட்டல் தொடங்கி பேருந்தில் திருக்குறள் வரை தமிழ் கலை கலைஞரின் தமிழ் பேச்சு எங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. சுதந்திரத்தை இழந்து விட்டால் கூட போராடி மீட்டுக் கொள்ள முடியும். ஆனால் சுய மரியாதையை இழந்து விட்டால் அது தரையில் சிந்திய பால்தான் என்று கூறிக்கொண்டு சங்கத்தமிழும் உன் உன்னை வாழ்த்திச் செல்லும், கன்னித் தமிழும் உன்மேல் காதல் கொள்ளும் என்ற கலைஞரை வாழ்த்தி வணங்கி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலைஞரின் தொலைநோக்கு பார்வை என்ற தலைப்பிலே ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் கூறலாம் என விரும்புகின்றேன். பள்ளிக்கூடத்தில் தனக்கு இடம் கிடைக்காததால் தான் ஏனோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரை கட்ட காலகட்டங்களில் ஏழாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து வைத்தவர் தான் கலைஞர். திறந்து வைத்ததோடு மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு இலவச பேருந்து பயணச்சீட்டை கொடுத்து அவர்கள் இலவசமாக பயணம் செய்ய அவர்களை ஊக்குவித்தவர் தான் கலைஞர். அது மட்டுமா, பெண் கல்விக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தார். ஒரு பெண் கல்வி கற்றால் அவள் ஆயிரம் பேருக்கு பேரொளியாக விளங்குவாள் என்பதை புரிந்து கொண்டுதான் கலைஞர் பெண்களுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடை கொடுத்தார். அது மட்டுமா, உள்ளாட்சி தேர்தலில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து பட்டம் மட்டுமல்ல பதவியிலும் அவர்கள் சிறந்தவர்கள் என்பதை தமிழ்நாட்டுக்கு உணர வைத்தவர் தான் கலைஞர். பல அணைகளை நதிகளை இணைத்து நதிநீர் வாரியம் அமைத்தார், குடிநீர் வாரியமும் அமைத்தார். காவிரிக்கு நடுவர் மன்றத்தை ஏற்படுத்தி தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே ஒரு முன்னோடியாக விளங்கினார். மெட்ரோ திட்டத்தை தமிழகத்தில் கொண்டு வந்து தமிழக மக்கள் பயன்பெற வேண்டும், போக்குவரத்து நெரிசல் குறைய வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு கொண்டு வந்த திட்டம்தான் மெட்ரோ திட்டம். அது மட்டுமா, இன்றைய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பார்க்கின்ற பொழுது அதில் ஒரு அமைதி இருக்கின்றது. அதில் இருக்கின்ற புத்தகங்கள் நம்மோடு பேசுகின்றது. ஏனென்றால் அதனால் நானும் பயன்பெற்றவன் என்பதில் என்பதால் தான் கூற முடிகிறது.
திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் இணைந்து நடத்திய என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில வரலாற்றில் வென்று காட்டிய திராவிட தலைவர்களை சிலாகிச்சு பேசியிருந்தாங்க பேச்சாளர்கள்.
மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.